விளிம்பு நிலையிலே இருக்கின்ற திருநங்கைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய பணியாக, பணி ஆர்வமாக இருக்கின்றது. என்னுடைய வாழ்விலே என்னுடைய இறையியல் படிப்பின் போது எனக்கு முன்னோடியாக இருந்த வேலூர் மறை மாவட்டத்தை சார்ந்த அருட்தந்தை வினோத் அவர்களோடு நான் பகிர நினைத்த சில காரியங்களை அவர் இன்று முடிவில்லா ஒளி அடைந்திருப்பார் என்னும் நம்பிக்கையோடு அவர்களோடு இந்த காணொலி மூலமாக சில காரியங்களை பகிர்வதற்கு நான் விரும்புகின்றேன். என்னுடைய வாழ்வில் ஒரு சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு குருவானவர் ஆன்மீக காரியங்களை மட்டுமல்ல, இயேசு நமக்கு கற்றுத்தந்தது போல ஒரு புரட்சி நாயகனாக, ஒரு சமூக நாயகனாக விளங்க வேண்டும் என்று எனக்கு கற்றுத்தந்தவர் அருட்தந்தை வினோத் அவர்கள். இன்று அவர் எங்களோடு இல்லை என்றாலும் என்றும் எங்களுடைய நினைவலைகளிலே அவர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார். என்னுடைய குருத்துவ அருட்பொழிவுக்காக என்னுடைய முதல் பத்திரிகையை நான் அவருக்கு வைத்திருந்தேன். அவர் என்னுடைய குருத்துவ அருட்பொழிவிலே கலந்து கொள்வார் என்னும் நம்பிக்கையோடு. ஆனால் அந்த இரண்டு மாத இடைவெளிக்குள்ளாக ஏற்பட்ட சிறிய விபத்தால் அவர் இந்த உலக வாழ்க்கையை விட்டு முடிவில்லா உலைக்கு கடந்து சென்றார். என்னுடைய வாழ்விலே சமுதாயத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களாக பலர் இருந்தாலும் விளிம்பு நிலையிலே இருக்கின்ற திருநங்கைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய பணியாக, பணி ஆர்வமாக இருக்கின்றது. அந்த பணியை நான் அவரோடு கலந்துரையாடி அவருடைய வழிகாட்டுதலோடு இந்த மண்ணிலே செய்ய நான் விரும்பினேன். ஆனால் அவருடைய இழப்பால் எனக்கு அது முடியாமல் போய்விட்டது. இந்த நேரத்திலே அவரோடு நான் இந்த நிகழ்வை பகிர்கின்றேன். என்னுடைய வாழ்விலே, என்னுடைய பணி வாழ்விலே தொடர்ந்து நான் பணி செய்கின்ற பங்கு தளங்கள் மூலமாக திருநங்கைகளுக்கு ஏற்ற உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றேன், இன்னும் செய்வேன். இந்த நாளிலே முடிவில்லா ஒளியிலே இருக்கின்ற வேலூர் மறை மாவட்டத்தை சார்ந்த அருட்தந்தை வினோத் அவர்கள் எனக்காக கடவுளோடு வேண்டுவார். என்னுடைய பணிக்காக அவர் என்றும் ஜெபித்துக் கொண்டிருப்பார் என்னும் நம்பிக்கையோடு இந்த காணொலியை மாதா தொலைக்காட்சி வழியாக அவருக்கு சமர்ப்பிக்கின்றேன்.